ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ மத்திய அரசுடைய பார்ட் 1 வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ இது பார்ட் 2 வீடியோ, ஓகேங்களா? ஸோ இதில் வந்து யார் வரும் அப்படின்னா பிரைம் மினிஸ்டர், ஓகேங்களா? ஸோ 74(1) இது வந்து என்ன இந்த பிரிவு வந்து என்ன சொல்கிறது அப்படின்னா குடியரசுத் தலைவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறது யார் அப்படின்னா பிரைம் மினிஸ்டர். அந்த அதாவது அறிவுரை வழங்கவோ இந்த மாதிரி விஷயங்களை செய்கிறதுக்கு 74(1) இந்த பிரிவு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, ஓகேங்களா? இந்த பிரிவு வந்து அதில் மென்ஷன் பண்ணுது, இவருடைய அறிவுரைகள் இந்த மாதிரி என்ன எல்லா விஷயங்களும் என்ன பண்ணுது, மென்ஷன் பண்ணுது, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதாவது பிஎம்ஐ தலைவராக கொண்ட நடுவண் அமைச்சரவை குழு வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த இது வந்து சொல்லுது, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ பிரைம் மினிஸ்டர் பதவி பார்த்திங்க அப்படின்னா இது வந்து எங்கேருந்து எடுத்துக்கிட்டாங்க, அக்செப்ட் பண்ணாங்க அப்படின்னா வெஸ்ட்மின்ஸ்டர் அரசியலமைப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கே இருக்கக்கூடிய ஜனநாயக முறையில தான் எடுத்திருப்பாங்க. அதாவது வந்து இங்கிலாந்து நாடாளுமன்றம் இருக்குல்ல, இங்கிலாந்துலேருந்து நாடாளுமன்றம் இருக்குல்ல, ஸோ அதை வந்து அதாவது வெஸ்ட்மின்ஸ்டர் அரண்மனையில் தான் இருக்கும், ஓகேங்களா? ஸோ அதனால் அந்த நாடாளுமன்ற முறையை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறதுனால நம்ம என்ன சொல்கிறோம், வெஸ்ட்மின்ஸ்டர் முறை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா மக்களவையில் பெரும்பான்மை கட்சி தலைவரை தான் என்ன சொல்கிறோம், பிரைம் மினிஸ்டராக நம்ம என்ன பண்ணுறோம், செலக்ட் பண்ணுறோம். அது யார் செலக்ட் பண்ணுறா, குடியரசுத் தலைவர் மூலமாக செலக்ட் பண்ணுறாங்க, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா மற்ற அமைச்சர்கள் எல்லாமே யார் மூலமாக செலக்ட் பண்ணாங்கன்னா அதாவது பிரைம் மினிஸ்டர் வந்து ஆலோசனைப்படி குடியரசுத் தலைவர் வந்து என்ன பண்ணுவார், நியமனம் செய்வார். ஸோ இதில் வந்து எந்த ஒரு தனி பெரும்பான்மை பலம், அதுக்கப்புறம் அப்புறம் கட்சி அமைச்சர் அமைக்க முடியுமோ, எது வந்து பெரும்பான்மையாக இருக்கோ, எது பலம் நிறைந்ததாக இருக்கோ, அந்த எந்த கட்சி ஆட்சி அமைக்க முடியுமோ அந்த கட்சியோடைய தலைவரை வந்து அமைச்சு அவர் என்ன பண்ணலாம், அமைக்க வந்து கூறலாம், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதாவது மற்ற அமைச்சர்களை, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா குடியரசுத் தலைவருடைய பதவி பிரமாணம் பார்த்திங்க அப்படின்னா ரகசிய காப்பு பிரமாணம் வந்து செய்கிறார். யார் அப்படின்னா குடியரசுத் தலைவர் வந்து பிரைம் மினிஸ்டருக்கு வந்து பதவி பிரமாணம் அப்புறம் ரகசிய காப்பு பிரமாணம் செய்கிறார். யாருக்கு? பிரைம் மினிஸ்டர். யார் அப்படின்னா குடியரசுத் தலைவர். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாடாளுமன்ற உறுப்பினராக இல்லாதவர் கூட அமைச்சராக என்ன பண்ணலாம், நியமிக்கலாம். ஆனால் 6 மாதத்துக்குள்ளே மறுபடியும் என்ன பண்ணலாம், நாடாளுமன்றத்தினுடைய இது ஒரு நாடாளுமன்றத்தில் அவர் வந்து செலக்டாக இருக்கணும், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அமைச்சர்கள் வந்து தனிப்பட்ட முறையிலோ இல்லை ஒட்டுமொத்தமாகவோ மக்களவைக்கு பொறுப்புடையவர்களாக இருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரைம் மினிஸ்டருடைய செயல்பாடு கடமைகள் பற்றி பார்க்க போகிறோம். 78 என்ன சொல்லுது அப்படின்னா பிரைம் மினிஸ்டருடைய கடமைகளை பற்றி சொல்லுது. அமைச்சர்களுக்கு வந்து என்ன பண்ணுறாரு, துறைகளை ஒதுக்கீடு செய்கிறாரு. யார் அப்படின்னா பிரைம் மினிஸ்டர். நெக்ஸ்ட் வந்து அமைச்சரவை கூட்டம், தேதி, அப்புறம் நிகழ்ச்சி நிரல்னா அஜெண்டா மாதிரி தயாரிக்கிறது, இது எல்லாமே வந்து யார் செய்வா அப்படின்னா பிரைம் மினிஸ்டர். ஸோ நெக்ஸ்ட் வந்து கேபினட் அமைச்சரவை கூட்டம் வந்து சப்போஸ் நடைபெறாமல் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, பிரைம் மினிஸ்டர் வந்து என்ன பண்ணுவார், அவருடைய மூத்த சகாக்கள் வந்து 2லேருந்து 3 பேரை கூப்பிட்டு அவங்கக்கிட்ட வந்து என்ன பண்ணலாம், கலந்தாலோசிக்கலாம், ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பிரைம் மினிஸ்டர் பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு துறைகளை வந்து என்ன பண்ணுறாரு, மேற்பார்வையிடுறாரு, ஓகேங்களா?
ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் விவகாரம், அப்புறம் அதாவது சட்டத்திற்கான முன்மொழிவுகள், இது எல்லாமே அமைச்சரவை முன்மொழிவுகள் அமைச்சருடைய அனைத்து முடிவுகளையும் குடியரசுத் தலைவருடன் என்ன பண்ணுறாரு, விவாதிப்பார். ஓகேங்களா? யார்? Prime minister. Next வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து ஒரு பாலம் மாதிரி. யாருக்கு அப்படின்னா குடியரசுத் தலைவருக்கும் அமைச்சருக்கும் ஒரு பாலமாக இருப்பார். நாட்டுடைய உண்மையான தலைவர். ஸோ முக்கிய செய்தி தொடர்பாளர். ஸோ சர்வதேச மாநாடுகளாக இருக்கக்கூடியது காமன்வெல்த்து, அணிசாரா நாடுகள் உச்சி மாநாடு, அப்புறம் சார்க் நாடுடைய மாநாடு. இதில் வந்து இந்திய பிரதிநிதியாக பிரைம் மினிஸ்டர் போய் பங்கேற்பார். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் என்னென்னா அமைச்சரவை குழு. ஸோ எலெக்ஷன் நடக்குது, பிரைம் மினிஸ்டர் ஆலோசனைப்படி என்ன பண்ணுறாரு, குடியரசுத் தலைவர் வந்து அமைச்சரை வந்து நியமிக்கிறாரு. மக்களவை உறுப்பினரில் 15% மட்டுமே என்ன பண்ணுறாங்க, அமைச்சரவை உறுப்பினராக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்களுடைய வகைகள் பார்த்திங்க அப்படின்னா கேபினட் மற்றும் ஆட்சிக்குழு அமைச்சர்கள், அப்புறம் ராசாங்க அமைச்சர்கள், அப்புறம் இணை அமைச்சர்கள். இப்போ வந்து கேபினட் அமைச்சர்கள்னு போய் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது அமைச்சரவையில் இருக்கக்கூடிய 3 டைப் ஆஃப் அமைச்சர்கள் அந்த இது பார்க்கலாம். ஸோ வந்து அவங்க கீழே டைப்ஸ். ஓகேங்களா? ஸோ கேபினட் அமைச்சர்கள் பார்த்தீங்க அப்படின்னா நிர்வாகத்துடைய மைய கருவை வந்து உருவாக்கக்கூடிய இவங்க வந்து மூத்த அமைச்சர்கள், அதுவும் முறைசாரா அமைப்பு. ஸோ ஓகேங்களா? ஸோ இவங்களாம் என்ன சொல்லுவாங்க, கேபினட் அமைச்சர்கள்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து கேபினட் வந்து அந்த அரசாங்கத்துடைய பாதுகாப்பு, நிதி, அப்புறம் வந்து வெளியுறவு கொள்கை, உள்துறை, இந்த மாதிரி விஷயங்களை வந்து என்ன பண்ணுதுன்னா முக்கிய இவங்களுடைய இது வந்து இவங்களுடைய முக்கிய முடிவை வந்து என்ன பண்ணுது, எடுக்குது. எது அப்படின்னா கேபினட் மற்றும் ஆட்சிக்குழு அமைச்சர்கள். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ராசாங்க அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா இது ஒரு ரெண்டாவது வகை, இணை அமைச்சர்கள் வந்து இது மூணாவது வகை. ஸோ ராசாங்க அமைச்சர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து ஒதுக்கப்பட்ட துறைகளில் பொறுப்பு அமைச்சராக இருக்கிறாங்க. அழைப்பு விடுத்தால் மட்டும்தான் என்ன பண்ணுவாங்க, கூட்டத்தில் கலந்துக்குவாங்க. ஸோ நெக்ஸ்ட் இணை அமைச்சர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து தேர்ட் அமைச்சர்கள். ஸோ நெக்ஸ்ட் அதாவது மூணாவது இணை அமைச்சர்கள். இவங்க வந்து கேபினெட்டு அப்புறம் ராசாங்க, இவங்க ரெண்டு அமைச்சர்களுக்கு கடமைகளை ஒதுக்கியிருப்பாங்கள்ல, அந்த கடமைகளை இவங்க செய்வாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா நாடாளுமன்றம். ஓகேங்களா? ஸோ நடுவண் அரசுடைய சட்டம் இயற்றும் அங்கம் சொல்கிறாங்க. 3 பகுதிகள் இருக்குது. ஒன்று வந்து குடியரசுத் தலைவர், இன்னொன்று வந்து ராஜ்யசபா, லோக்சபா. ராஜ்யசபாங்கிறது மேலவை, மாநிலங்களவைன்னு சொல்கிறாங்க. லோக்சபாங்கிறது கீழவை, மக்களவைன்னு சொல்கிறாங்க. அதாவது இதனால் என்ன சொல்கிறாங்க, ஈரவை சட்டமன்றம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து மாநிலங்களவை பார்த்தீங்க அப்படின்னா ராஜ்யசபா 250 உறுப்பினர்கள் இருப்பாங்க. 238 உறுப்பினர்கள் வந்து மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள், அதுக்கப்புறம் யூனியன் பிரதேச சட்டமன்ற உறுப்பினர்கள் மூலமாக என்ன பண்ணுறாங்க, உறுப்பினர்களாக மறைமுக தேர்தல் மூலமாக செலக்ட் பண்ணுறாங்க. ஸோ 12 உறுப்பினர்களை யார் செலக்ட் பண்ணுறா அப்படின்னா இலக்கியம், அறிவியல், விளையாட்டு, கலை, சமூக சேவையில் சிறந்த அறிவோடு செயல்முறையோடு இருப்பாங்களோ அவங்கள குடியரசுத் தலைவர் வந்து நியமனம் செய்கிறாரு.
ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா மக்களவை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள். அதுக்கப்புறம் அதாவது நாம தான் செலக்ட் பண்ணுறோம். ஸோ வந்து நாடாளுமன்றத்துடைய ஒரு புகழ்மிக்க அவைனா அது இதுதான். ஸோ 552 உறுப்பினர்கள், அதில் 530 வந்து மாநிலங்கள்லேருந்து, 13 வந்து யூனியன் பிரதேசங்கள்லேருந்து, 2 வந்து ஆங்கிலோ இண்டியன்ஸ். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக 535. நெக்ஸ்ட் வந்து இப்போ வந்து மாநிலங்களவை, மக்களவை. இது வந்து இந்திய சிட்டிசனாக இருக்கணும். மக்களவையில் உறுப்பினர்கள் இந்தியன் சிட்டிசனாக இருக்கணும். மாநிலங்களவையில் நீங்கள் போட்டியிடணும் அப்படின்னா 30 வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணும். மக்களவையில் 25 வயசுக்கு கம்ப்ளீட் ஆகிருக்கணும். ஸோ இவங்க வந்து கவர்மெண்ட்டில் ஊதியமோ இல்லை அந்த வேறு ஏதாவது பதவியிலையோ இருக்கக்கூடாது, கடனாளியாக இருக்கக்கூடாது, மென்டலாக அந்த மனநோயாளியாக இருக்கக்கூடாது. ஸோ மக்களவை சட்டமன்றத்தில் உறுப்பினராக இருக்கக்கூடாது. ஸோ நெக்ஸ்ட் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 25 வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணும். வாக்காளர் லிஸ்ட்டில் வந்து ஓட் லிஸ்ட்டில் ஒரு பேர் இருக்கணும். ஸோ இவரும் அதே மாதிரி மனநிலை கடனாளியாக இருக்கக்கூடாது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டு மாநில அரசில் ஊதியம் பெறும் பதவியில் வந்து இருக்கக்கூடாது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு நிரந்தர அவை. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கூட்டத்துலேருந்து 5 வருஷம் வரைக்கும் செயல்படும். இது வந்து கலைக்க முடியாது, மாநிலங்களவையை கலைக்க முடியாது. இது வந்து பிரைம் மினிஸ்டர் ஆலோசனைப்படி குடியரசுத் தலைவர் கலைக்கலாம். இது வந்து 6 வருஷம். ஓகேங்களா? இது வந்து நெருக்கடி நிலை சட்டத்தில் மக்களவை நடவடிக்கை வாக்கெடுப்பில் கட்சிக்கோ அல்லது கூட்டணிக்கோ பெரும்பான்மை இல்லாத பட்சத்தில் குடியரசுத் தலைவர் வந்து என்ன பண்ணலாம், மக்களவையை கலைச்சிடலாம். ஓகேங்களா? நெருக்கடி நிலை சட்டத்தின் மூலமாக மக்களவை நம்பிக்கை, ஏதாவது நம்பிக்கை வாக்கெடுப்பில் வந்து அவங்க வந்து மக்களுடைய ஒரு நம்பிக்கை இல்லாத டைமில் என்ன பண்ணுறது, கட்சிக்கோ இல்லை கூட்டணிக்கோ பெரும்பான்மை இல்லை அப்படின்னா குடியரசுத் தலைவர் வந்து மக்களவையை கலைக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதில் 3ல் 1 பங்கு பகுதியினர் வந்து ஒவ்வொரு 2 வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்க, 2 வருஷத்துலேயும் என்ன பண்ணுறாங்க, ஓய்வு பெறுறாங்க. புதிய உறுப்பினர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, ஃபில் பண்ணுறாங்க. துணை குடியரசுத் தலைவர் பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து தலைவராக இருப்பார். எதுக்கு? மாநிலங்களவைக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மாநில துணைத் தலைவர் உறுப்பினர்களால் என்ன பண்ணுறாரு, தேர்ந்தெடுக்கிறார். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து என்ன, தேர்தல். இவங்க 2 பேருக்கான தேர்தல். இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா மாநில சட்டமன்ற உறுப்பினர்களால், அதாவது எம்எல்ஏ ஒற்றை மாற்று வாக்கு மூலமாக விகிதாச்சார பிரதிநிதித்துவ அடிப்படையில் மாநிலங்களவை உறுப்பினர்கள் வந்து செலக்ட் பண்ணுறாங்க. ஸோ அது மறைமுக தேர்தல், மக்களால் நேரடியாக கிடையாது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மக்கள் நேரடியாக மக்களவையில் உள்ள உறுப்பினர்களை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. தேர்தல் ஏற்பாடு, அப்புறம் மேற்பார்வையிடுதல், இது எல்லாமே யார் பார்க்குறா அப்படின்னா இந்திய தேர்தல் ஆணையம் பார்க்குது. 18 வயசு கம்ப்ளீட் ஆகிட்டுனா நீங்கள் என்ன பண்ணலாம், ஓட்டு போடலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா கூட்டத்தொடர் வந்து ஒரு 3 விஷயம் 3 நடக்கும். ஸோ பட்ஜெட் கூட்டத்தொடர், மழைக்கால கூட்டத்தொடர், குளிர்கால கூட்டத்தொடர். பட்ஜெட் கூட்டத்தொடர் வந்து பிப்ரவரி டு மே, மழைக்கால கூட்டத்தொடர் வந்து ஜூலை டு செப்டம்பர், குளிர்கால கூட்டத்தொடர் வந்து நவம்பர் டு டிசம்பர். ஓகேங்களா? ஸோ மக்களவை செயல்பாடுகள் பார்த்திங்க அப்படின்னா இப்போது வந்து ஏதாச்சும் ஒரு நிதி மசோதா இருக்குன்னு வச்சுக்கோங்க. நிதி மசோதா கூட ஏதாச்சும் ஒரு மசோதா வந்து அறிமுகம் பண்ணணும் அப்படின்னா மக்களவையில் தான் என்ன பண்ணணும், அறிமுகம் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து மாநில மக்களவை பார்த்திங்க அப்படின்னா அதிகாரம் வந்து யார் யாருக்கெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். குடியரசுத் தலைவர், உச்சநீதிமன்ற நீதிபதிகள், பதவி நீக்க விவகாரங்களை பங்கேற்க, இந்த மாதிரி இதில் வந்து மக்களவையில் வந்து மாநிலங்களவை மக்களவை ரெண்டுமே என்ன பண்ணலாம், அதுக்கான அதிகாரம் வந்து பெற்றிருக்கும். ஓகேங்களா? இப்போ குடியரசுத் தலைவர் இருக்கிறாரு, உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இருப்பார், இவங்களுக்கான ஏதாவது பதவி நீக்க விவகாரம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதில் வந்து மக்களவையும் சரி மாநிலங்களும் சரி போய் என்ன பண்ணலாம், போய் அந்த போய் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். சட்ட திருத்தம் பார்த்திங்க அப்படின்னா மாநிலங்களவை மக்களவை ரெண்டு பேருக்குமே சேம் அதிகாரம் இருக்கும் சட்ட திருத்தத்தில். மக்களவை உறுப்பினர்கள் பார்த்திங்க அப்படின்னா குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், இது ஓகேங்களா, இவங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய அதிகாரம் வந்து இருக்குது இவங்களுக்கு, மக்களவை உறுப்பினர்களுக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த லோக்சபாவில் மட்டும்தான் நம்பிக்கையில்லா தீர்மானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அறிமுகம் பண்ண முடியும். ஓகேங்களா? லோக்சபானா என்னது, மக்களவையில் தான் அறிமுகப்படுத்த முடியும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து நிதி மசோதான்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நிதி மசோதாவை திருத்தம் செய்ய அப்புறம் நிராகரிக்க மாநிலங்களவைக்கு வந்து அதிகாரம் வந்து கிடையாது. இப்போ ஏதாச்சும் ஒரு நிதி மசோதா அப்படிங்கிறது வந்து மக்களவை சம்மந்தப்பட்டது. ஸோ அது வந்து மாநிலங்களவைக்கு அந்த அதிகாரம் கிடையாது. ஸோ அதாவது என்ன சொல்கிறாங்க, அறிமுகம் ஒன்லி மக்களவையில் மட்டும்தான் என்ன பண்ண முடியும், அறிமுகம் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் மாநிலங்களவையுடைய ஒப்புதல் சொன்னால் மட்டும்தான் அது என்ன ஆகும், சட்டமாக மாறும். நெக்ஸ்ட்டு வந்து மாநிலங்களவை வந்து ஒப்புதல் வந்து 14 நாளுக்குள்ளே இருக்கணும். சப்போஸ் மாநிலங்களவை எதுவும் சொல்லாமல் இருந்தாங்க அப்படின்னா மக்களவையோடைய ஒப்புதல் இருந்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக அது என்ன ஆயிரும், சட்டமாக ஆயிரும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாநில சட்டத்திருத்த முன்மொழிவுகளை வந்து மக்களவை வந்து கருத்தில் கொண்டுங்கிற அவசியம் வந்து ஒன்றும் கிடையாது. எந்த முன்மொழிவுகளையும் மக்களவை வந்து நிராகரிக்கலாம். ஏன்னா இது வந்து ஒரு நிதி மசோதா, மக்களவை சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். ஸோ மாநிலங்களவைக்கு அந்த அளவுக்கு அதிகாரம் கிடையாது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழகத்திலேருந்து நாடாளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய உறுப்பினர்கள் பார்க்கலாம். மாநிலங்களவை 18, மக்களவை 39 உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. நெக்ஸ்ட் யாருன்னா அப்படின்னா சபாநாயகர். ஓகேங்களா? ஓகே, இவங்க வந்து என்ன, மக்களவை வந்து தலைமையேற்று நடத்துபவர். அது மட்டும் இல்லாமல் மக்களவை உறுப்பினர்களால் இவர் என்ன பண்ணுறாரு, செலக்ட் ஆகுறாரு. ஸோ மக்களவை கலைக்கப்பட்டால் கூட புதிய சபாநாயகர் வர வரைக்கும் இவர் அந்த பதவியில் வந்து இருப்பார். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாடாளுமன்ற அதிகாரம் மற்றும் செயல்பாடுகள். ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்திங்க அப்படின்னா நாடாளுமன்றம், அதுக்கப்புறம் சட்டம் இயற்றுதல், நிர்வாகத்தில் மேற்பார்வையிடுறது, வரவு செலவு திட்டம் நிறைவேற்றுறது, மக்களுடைய குறைகளை வந்து போக்குறது, வளர்ச்சி திட்டம், சர்வதேச உறவு, உள்நாட்டு கொள்கை, இது எல்லாத்தையும் பற்றி என்ன பண்ணுவாங்க, விசாரிப்பாங்க. ஸோ குடியரசுத் தலைவர் ஏதாவது குற்றச்சாட்டு இருந்துச்சு அப்படின்னா அதை விசாரிப்பாங்க. யார் அப்படின்னா நாடாளுமன்ற அதிகாரம், நாடாளுமன்றத்துடைய அதிகாரம் இது. இப்போ வந்து பதவி நீக்கம், யார் யார் பதவி நீக்கம் இதெல்லாம் இது பண்ணலாம் அப்படின்னா உச்ச உயர்நீதிமன்ற நீதிபதி, அப்புறம் தலைமை தேர்தல் ஆணையர், தலைமை கணக்கு தணிக்கையாளர், இந்த மாதிரி விஷயத்தில் வந்து நாடாளுமன்றத்துக்கு அதிகாரம் இருக்குது. ஸோ மாநிலங்களுடைய எல்லையை மாற்றும் அதிகாரம் வந்து நாடாளுமன்றத்துக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இந்திய அரசுடைய தலைமை வழக்கறிஞர் 76வது பிரிவு வந்து சொல்லுது இவருடைய நியமனத்தை பற்றி. இவர் வந்து ஒரு உயர்ந்த சட்ட அதிகாரி. ஓகேங்களா? நியமனம் வந்து குடியரசுத் தலைவரால் தான் என்ன பண்ணுறாரு, இவர் நியமனம் செய்யப்படுறாரு. உச்ச நீதிபதியாக இருக்குது. அந்த உச்ச நீதிமன்ற நீதிபதி இருக்கார்ல, அவருக்கு ஈக்குவலான தகுதி இவருக்கு இருக்கான். ஸோ எந்த டைம்லும் குடியரசுத் தலைவர் வந்து என்ன பண்ணலாம், எப்பா வேண்டாம்ப்பா பதவி விலகுப்பா அப்படின்னு கூட சொல்லலாம். பதவி விலகு கடிதத்தை வந்து அவர்கிட்ட கொடுத்துட்டு கிளம்பிடலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகாரம் மற்றும் செயல்பாடுன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சட்ட விவகாரம். ஓகேங்களா? இதில் வந்து ஏதாவது சட்டம் சம்மந்தமாக விவகாரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதில் வந்து ஆலோசனை வந்து என்ன பண்ணலாம், குடியரசுத் தலைவருக்கு வந்து கொடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ எல்லா கோர்ட்லேயும் வழக்கு யாருக்கு, இந்த தலைமை வழக்கறிஞர் இருக்கார்ல, ஸோ அவருக்கு. ஸோ எல்லா கோர்ட்லேயும் இவர் என்ன பண்ணலாம், வழக்காடு செய்யலாம். அதுக்கப்புறம் ரெண்டு அவையிலையும் இவர் என்ன பண்ணலாம், பங்கு கொள்ளலாம். ஓகேங்களா? ஆனால் வந்து என்ன பண்ண முடியாது, ஓட்டு போட முடியாது. ஓகேங்களா? ஜஸ்ட்டு போய் உறுப்பினராக போய் பங்கு பெறலாம். ஓகேங்களா? நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து நாடாளுமன்றத்தில் ஒரு உறுப்பினர் இருப்பார்ல, ஸோ அவருக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து சலுகையும் சட்ட வழக்கும் இவருக்கும் இருக்கும். ஸோ லாஸ்ட் வந்து என்னதுன்னா நீதித்துறை. இது வந்து மூணாவது அங்கம். மக்களுடைய உரிமை சுதந்திரத்தை பாதுகாப்பதில் இது ரொம்ப முக்கிய பங்காக இருக்குது. உச்சநீதிமன்றம் பார்க்குறீங்க அப்படின்னா அரசியலமைப்பு சொல்கிறதை பாதுகாவலன்னு சொல்கிறாங்க. நீதித்துறை அப்புறம் தன்னாட்சியாக இருக்குது, ஒற்றை அதிகார படிநிலையை கொண்டிருக்குது. ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னா புதுடெல்லியில் சுப்ரீம் கோர்ட் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து 1950 ஜனவரி 28 ஸ்டார்ட் பண்ணாங்க. 1935 இந்திய அரசுடைய சட்டத்தின் கீழ் நிறுவப்பட்ட கூட்டாட்சி நீதிமன்றத்தை தொடர்ந்து தான் இதை வந்து உருவாக்கியிருக்காங்க. 1935 இந்திய அரசு சட்டம் சொல்லி அதுக்கு கீழே உருவாக்கின கூட்டாட்சி நீதிமன்றத்தை தொடர்ந்து தான் இதை உருவாக்கியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அமைப்பு. ஓகேங்களா? இதனுடைய அமைப்புன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 1950 வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ ஒரு தலைமை நீதிபதி 8 நீதிபதி இருக்கிறாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தலைமை நீதிபதி 34 நீதிபதிகள் வந்து இருக்கிறாங்க. ஸோ நீதிபதிகள் நியமனம் பார்த்தீங்க அப்படின்னா குடியரசுத் தலைவர் தான் நியமிக்கிறாரு. ஓகேங்களா? ஏன்னா மிகப்பெரிய இது இல்லை. ஸோ அதனால் அதாவது மற்ற நீதிபதிகளை பார்த்தீங்க அப்படின்னா அப்புறம் தலைமை நீதிபதிகளை தலைவராக கொண்ட மூத்த நீதிபதிகள் குழுவருடைய ஆலோசனைப்படி தான் என்ன பண்ணுற, குடியரசுத் தலைவர் சும்மா அவராக போய் நியமிக்கலை. ஓகேங்களா? ஸோ வந்து மற்ற நீதிபதிகளை தலைமை நீதிபதிகளாக இருப்பார்ல, ஸோ அவருடைய மூத்த நீதிபதிகள் இருப்பாங்களே, அவங்களுடைய ஆலோசனைப்படி தான் என்ன பண்ணுறாங்க, குடியரசுத் தலைவர் நியமனம் செய்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய குடிமகன், அவர் வந்து இந்திய குடிமகனாக இருக்கணும். 5 வருஷம் வந்து உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருந்திருக்கணும். 10 வருஷம் வந்து உயர்நீதிமன்ற வழக்கறிஞராக இருந்திருக்கணும். குடியரசுடைய பார்வையில் சூப்பராக நல்ல சட்ட வல்லுநர்ப்பா அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கணும். ஸோ நெக்ஸ்ட் வந்து 65 வயசுக்கு வரைக்கும் அவருடைய இது இருக்கும். ஸோ தற்காலிக அடிப்படையில் வந்து இருக்கிறாரு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பதவி விலகல் பார்த்தீங்க அப்படின்னா குடியரசுத் தலைவர் தான் கொடுக்கணும். உச்சநீதிமன்ற நீதிபதிகளை பதவி விலகல் அதிகாரம் வந்து நாடாளுமன்றத்துக்கு தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து குடியரசுடைய நீதிமன்றம் வந்து குடியரசுத் தலைவர் வந்து அவர் என்ன சொல்கிறாங்க, எந்த ஒரு இடத்துலையும் நீதிமன்றத்தை வைக்கலாம்னு சொல்லி அவருக்கு அந்த அதிகாரம் வந்து இருக்குது. ஓகேங்களா?
ஸோ நெக்ஸ்ட் வந்து சில நீதி வரையறைகள் இதெல்லாமே இருக்கும். ஸோ பார்க்கலாம். அவங்களுடைய அதிகாரங்கள், அதாவது உச்சநீதிமன்றத்துடைய அதிகாரங்கள்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா தனக்கே உரிய நீதி வரையறை அப்படின்னா என்னது அப்படின்னா, இப்போ வந்து உச்சநீதிமன்றத்துக்கு ஏதாவது நேரடி வழக்குகள் வருதுன்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அது வந்து என்ன பண்ணுமா, தனக்கே உரிய நீதி வரையறையில் அது வந்து இது பண்ணிக்கணுமா. ஸோ இந்திய அரசில் வந்து ஒரு மாநிலத்துக்கோ இல்லை அதுக்கு மேற்பட்ட மாநிலத்துக்குள்ளோ சிக்கல் ஏற்பட்டாலோ, இல்லை ரெண்டு மாநிலம் அல்லது அதுக்கு மேற்பட்ட மாநிலத்துக்கு இடையான சிக்கல்கள் ஏற்பட்டாலோ, அடிப்படை உரிமைகளை நடைமுறைப்படுத்த தொடர்பாக ஏதாச்சும் சிக்கல் வந்தாலோ, இல்லை அடிப்படை உரிமைகளை வந்து நடைமுறைப்படுத்தி அந்த நீதி பாராணைகளை வந்து உச்சநீதிமன்ற அடிப்படை உரிமைகள் அடிப்படை உரிமைகளை நடைமுறைப்படுத்த தொடர்பாக சிக்கல்கள் இந்த மாதிரி ஏதாவது விஷயம் நடந்தாலோ அது வந்து உச்சநீதிமன்றம் என்ன பண்ணும், தனக்கே உரிய நீதி வரையறையில் வந்து மூலமாக என்ன பண்ணுமா, விசாரிக்குமா. ஓகேங்களா? இப்போ அடிப்படை உரிமைகளை வந்து நடைமுறைப்படுத்தி, ஓகேங்களா, அதில் நீதி பிராணைகளை வெளியிடுறது வழி யாருக்கு அந்த ரைட்ஸ் இருக்குன்னா உச்சநீதிமன்றத்துக்கு அந்த ரைட்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா மேல்முறையீட்டு. உச்சநீதிமன்றம் தான் இறுதி ஃபைனல் கோர்ட்டுனா அதுதான். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து இப்போ மாநில உயர்நீதிமன்றம் இருக்கு இல்லையா ஒவ்வொரு மாநிலத்துக்கும். ஸோ உரிமையல், குற்றவியல், அதுக்கப்புறம் அரசியலமைப்பு வழக்குகள், இந்த மாதிரி தீர்ப்புகளுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா மேல்முறையீட்டு வழக்குகளை வந்து உச்சநீதிமன்றம் வந்து என்ன பண்ணணும்னா விசாரிக்கும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏதாவது ஒரு சட்ட விளக்கம் வந்து தேவை, இன்னும் கொஞ்சம் எனக்கு வந்து சட்டம் விளக்கம் வந்து தேவைப்படுது. ஸோ அதனால் என்ன பண்ணுங்க, நீங்கள் அதாவது உயர் நீதிமன்றம் வந்து சான்று அளிக்கணும், இன்னும் கொஞ்சம் வந்து எங்களுக்கு சட்டம் விளக்கம் வேணும் அப்படின்னு சொல்லி சான்று அளித்தா மட்டும்தான் அந்த இது வந்து உச்சநீதிமன்றத்துக்கு முன்னாடியே நம்ம போக முடியும். சும்மா டைரெக்டாலாம் உச்சநீதிமன்றத்துக்கு போக முடியாது. உயர்நீதிமன்றம் வந்து இதுக்கு இன்னும் கொஞ்சம் எனக்கு டீட்டெயில்ஸ் வேணும், சட்டத்துக்கான டீட்டெயில்ஸ் வேணும்னு சொல்லி கேட்கும் சான்றிதழ் அளித்தா மட்டும்தான் அந்த இது வந்து உங்களுக்கு யார்கிட்ட போகும், உச்சநீதிமன்ற நீதி அவங்க அந்த இடத்துக்கு போகும். ஓகேங்களா? ஸோ நான் ஆலோசனை நீதி வரையறை பார்த்தீங்க அப்படின்னா பொது முக்கியத்துவம் வாய்ந்த சட்டம், அப்புறம் வந்து உண்மை மீதான உச்சநீதிமன்ற கருத்தினை பெற இந்த மாதிரி விஷயத்துக்கான குடியரசுடைய அதிகாரத்தினை வந்து என்ன பண்ணுது அப்படின்னா இந்த இதில் ஆலோசனை நீதி வரையில் வந்து இருக்கும். ஆக்சுவலாக இது வந்து நான் வந்து முன்னாடி எடுத்தின இது நோட்ஸு. ஓகேங்களா? ஸோ அதனால் ஒரு சில இது வந்து வேகமாக எழுதியிருப்பேன். ஓகேங்களா? ஸோ அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து இதர நீதி வரையறை சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா உச்சநீதிமன்ற ஆணை. ஓகேங்களா? இது வந்து சென்ட்ரல் அப்புறம் எல்லா நீதிமன்றத்துலேயும் வந்து என்ன ஆகும் அப்படின்னா இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து உச்சநீதிமன்றம் வந்து ஏதாவது ஒரு ஆணை ஒரு ஒரு ஏதாவது ஒரு கண்ட்ரோலாக ஒன்று சொல்லுதுன்னு வச்சுக்கோங்க, அதை எல்லா நீதிமன்றமும் ஃபாலோ பண்ணியே ஆகணும். ஓகேங்களா? அதான் கண்ட்ரோல் ஆல் நீதிமன்றம், எல்லா நீதிமன்றத்தையும் என்ன பண்ணும், கண்ட்ரோல் பண்ணும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா குடியரசுடைய ஒப்புதல் பெற்று நீதிமன்ற பொதுவான செயல்முறை வழிமுறை ஒழுங்குபடுத்த விதிகளை வந்து உருவாக்கும். எது அதுக்கான அதிகாரம் யார்கிட்ட இருக்குது அப்படின்னா உச்சநீதிமன்றத்துக்கு தான் அந்த அதிகாரம் இருக்குது. ஓகேங்களா? குடியரசுடைய ஒப்புதல் வேணும், உச்சநீதிமன்றத்துக்கு அந்த அதிகாரம் இருக்குது. ஓகேங்களா? இப்போ நீதி புனராய்வுன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சட்டத்தினை வந்து அரசியலமைப்பு சட்டத்துக்கு முரணானது அப்படின்னு சொல்கிற அதிகாரம் வந்து யார்கிட்ட இருக்குது? உச்சநீதிமன்றத்துக்கு தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீதிமன்ற மறு ஆய்வு, அதாவது நீதி புனராய்வு, அதுக்கான அதிகாரமும் இதுக்கிட்ட தான் இருக்குது. ஓகேங்களா? தனிப்பட்ட நீதிமன்ற மறு ஆய்வு அதிகாரம் வந்து இந்த உச்சநீதிமன்றத்துக்கு இருக்குது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் மத்திய அரசு மாநில அரசுக்கு ஏதாவது பிரச்சனை நடந்துச்சுன்னா இந்த உச்சநீதிமன்றம் பார்த்துக்கணும். ஸோ வந்து அந்த சட்டம் சந்தேகம் ஏதாவது சட்டத்தை குறித்து ஏதாவது சந்தேகமோ ஏதாவது வேற்றுமை ஏதாவது விளக்கம் ஏதாவது தெளிவாக எதுவும் வேணும் அப்படின்னா நம்ம வந்து உச்சநீதிமன்றத்தில் கேட்கலாம். நம்ம கேட்க முடியாது. ஸோ அந்த உயர்நீதிமன்றம் வந்து கேட்கலாம். ஸோ அடிப்படை உரிமைகளை வந்து பாதுகாக்குது. ஸோ மாநில சட்டமன்றங்கள் வந்து சட்டம் வந்து மாநில சட்டமன்றம் வந்து சட்டம் இயற்றுதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ ஓகேங்களா? அது வந்து சட்டத்துக்கு முரணானது அப்படின்னு சொல்லி சொல்கிற அதிகாரம் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதோட உங்களுக்கு வந்து மத்திய அரசு வந்து ஃபினிஷ் ஆயிரும். ஓகேங்களா? ஃபினிஷ் ஆகிடுச்சு. ஸோ நான் இன்றைக்கும் நாளைக்கும் என்ன பண்ணுங்கள், மத்திய அரசை வந்து படிச்சிருங்க. அதே மாதிரி மாநில அரசுக்கு வந்து மேக்ஸிமம் நான் வந்து நோட்ஸ் பார்ப்பேன், இல்லை அப்படின்னா நான் புக் மூலமாக எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். ஓகேங்களா? ஓகே, நல்லா படிங்க. ஓகே.